அனைவருக்கும் வணக்கம். மாதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகானூர் ஆசில் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவுல ஜாதக ரீதியாக அதிக பலன் தரக்கூடிய தெய்வங்கள். இது பரிகார மூர்த்திங்கிறோட வழிபடும் மூர்த்தி. உங்க பிரச்சனை இருக்கக்கூடிய நேரத்துல உங்களுக்கு ஆறுதலாக இருக்கக்கூடிய அற்புதமான தெய்வங்களை எப்படி ஜாதகங்கள் சுட்டி காட்டுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இதில் நம்ம ரெண்டே ரெண்டு டூலை தான் எடுக்கிறோம். ஒன்று, ஒரு ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய அதிக பாகை பெற்ற கிரகங்கள். ஒரு ஒரு கிரகங்களும் ஒரு ஒரு ராசியில் ஒரு பாகையில் இருக்கும். அப்படி பார்க்கும்போது எந்த ராசியில ஒரு கிரகம் அதிக பாகை பெற்றிருக்கிறதோ அந்த கிரகத்தை நம்ம ஹெச்டி அல்லது அதிக பாகை பெற்ற கிரகம்னு சொல்றோம். உதாரணமாக ராகு கேதுகள் அப்படி அதிக பாகை பெற்றிருந்தா ரெண்டு கிரகம் ஒரே டிகிரியில் தான் இருக்கும். அப்போ அவங்க நின்ற வீட்டு அதிபதியை வச்சு யார் அதில் வலுவானவர்களோ அவர்களையும் நம்ம சொல்றோம். உதாரணமாக ராகு நின்ற வீட்டு அதிபதி குரு 10 டிகிரியில் இருக்கிறாரு. கேது நின்ற வீட்டு அதிபதி புதன் 20 டிகிரியில் இருக்கிறனா அப்போ கேது தான் அதிக பாகை பெற்ற கிரகம் அப்படிங்கிறோம். இந்த ராகு கேதுக்கு மட்டும் இந்த பொது விதியை எடுத்துக்கிறோம். இந்த ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக பாகை பெற்ற கிரகமோ அந்த கிரகம் நீங்கள் வழிபடுவதன் மூலியமாக உங்கள் பிரச்சனையிலிருந்து உங்களை காப்பாற்றுது, உங்களுக்கு வேணுங்கிற வாழ்வியல் ஆதாரத்தை பெற்றுத் தருகிறது. இது ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான பரிகாரமாக இருக்கு. ஆனால் தெய்வம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கு. நம்ம தான் அதை போய் கும்பிட மாட்டேங்கிறோம். சூரியன் அதிக பாகை பெற்றிருக்குது அப்படின்னா சிவனுடைய வழிபாடு, சுயம்பு மூர்த்திகளை வழிபாடு பண்ணலாம். இது ஒரு அற்புதமான பலன் கொடுக்குது. இந்த சூரியனோட அதிக பாகை பெற்றிருக்குன்னா எந்த வீட்டில் இருக்குன்னு பாருங்க. உதாரணமா அது சுக்கிரன் வீட்டில் இருந்தால் வெள்ளிக்கிழமை கும்பிட்டு பாருங்க. குரு வீட்டில் இருந்தாருன்னா வியாழக்கிழமை கும்பிட்டு பாருங்க. கூடுதலாக பலனை தருகிறது. சந்திரன் அதிக பாகை பெற்றிருந்தா சிவபார்வதி அம்பாள் வழிபாடு செய்யலாம். அற்புதமான பலனை தருது. அது எந்த வீட்டில் நிற்கிறது அந்த வீட்டில் கிழமை தேர்ந்தெடுக்கலாம். அது நல்ல ஒரு பலனை கொடுக்குது. செவ்வாய் அதிக பாகை பெற்றிருந்ததுன்னா அப்படிங்கும்போது இங்கே ரெண்டா பிரிக்கிறோம். செவ்வாய் ஆண் கிரகமா ஆண் வீட்டில் இருக்கும்போது அவர் முருகரையும் பைரவரையும் சொல்றார்.
அதே பெண் வீட்டில் இருக்கும்போது துர்க்கையும் வராகையும் சொல்லுது. ஸோ இந்த வழிபாடு இந்த செவ்வாய்க்கு மட்டும் வித்தியாசப்படுத்தி பாருங்க. பெண் வீட்டில் சந்திரன் கூட சம்மந்தப்பட்டிருந்தா அங்காளம்மன் வழிபாடு, சுக்கிரன் சம்மந்தம் அப்படி எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்கோ பண்ணலாம். ஆனாலும் அது காளி அம்சம்தான். அப்போ செவ்வாய்க்கு துர்க்கை வழிபாடும் முருகர் வழிபாடும் எடுத்து செய்வது சால சிறந்தது. சார் கும்பிடுறதுக்கு தோணலை சார், வீட்டு பக்கத்துல இருக்கணும், கும்பிட்டு பாருங்க, நிறைய வித்தியாசம் தெரியும். புதன் அதிக பாகை பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லும்போது பெருமாள் வழிபாடு பண்ணலாம். அது ராகு இதோட சம்மந்தப்பட்டிருக்கும் போது கன்னிமார் வழிபாடு பண்ணலாம். அது கூடுதல் பலனை அளிக்குது. அது எந்த வீட்டில் நிற்குதோ அந்த வீட்டுடைய கிழமையை தேர்ந்தெடுப்பது கூடுதல் பலம். அதே மாதிரி குரு அவர் அதிக பாகை பெற்றிருந்தாருன்னா சித்தர்கள் வழிபாடு சால சிறந்தது. கருவறையில் இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடு சால சிறந்தது. குலதெய்வ வழிபாடு ரொம்ப செய்யலாம், அது அற்புதமான பலனை கொடுக்குது. நிறைய பேர் குலதெய்வம் கோயிலுக்கு போனதில்லை, போனால் அன்னங்கள் வச்சு கும்பிட்டுட்டு வாங்க. அது குரு அதிக பாகை பெற்றுக்கும் நல்ல பலனை கொடுக்குது. அவர் எந்த வீட்டில் இருக்கிறோ அந்த கிழமையை தேர்ந்தெடுப்பது சால சிறந்தது. அடுத்து சுக்கிரன். சுக்கிரனுக்கு காமாட்சி அம்மனை வழிபாடு தெய்வம். ஸோ சுக்கிரன் அதிக பாகை பெற்றிருக்காருன்னா காமாட்சி அம்மனோட வழிபாடு பண்ணலாம். உங்களுடைய குலதெய்வத்தில் இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடும் பண்ணலாம். காமாட்சி அம்மனோட வழிபாடு சால சிறந்தது. சுக்கிரன் எந்த வீட்டில் இருக்கிறோ அந்த கிழமையை தேர்ந்தெடுங்க. போகும்போது ஒரு வஸ்திரதானம் கொடுக்கறது கூடுதல் பலன் அளிக்கும். அதே மாதிரி சனி அதிக பாகை பெற்றிருந்தால் காவல் தெய்வ வழிபாடு தான் சால சிறந்தது. நீங்கள் என்ன விதமான சம்பிரதாயத்தை கடைப்பிடிச்சிருந்தாலும் காவல் தெய்வ அனுகிரகம் இல்லாமல் உங்களால் ஒரு பிட்டு நகர முடியாது. சனி குலதெய்வத்தோட இன்னொரு பிம்பமாக இருக்குன்னா குலதெய்வத்துக்கு பூஜை போடுறது புனஸ்காரம் பண்ணுறதுனா ரொம்ப சிறப்பு. சனி எந்த வீட்டில் இருக்கிறோ அந்த வீட்டு அதிபதியுடைய கிழமையை தேர்ந்தெடுத்து அந்த அன்னைக்கு வழிபாடு பண்ணும்போது அற்புதமான பலனை கொடுக்குது. ராகுகேதுகள் மாற்று மதத்தை குறிக்குது. மனித முகம் இல்லாத பெண் தெய்வங்களையும் ஆண் தெய்வங்களையும் குறிக்குது. அப்போ அந்த மனித முகம் இல்லாத தெய்வங்கள் என்னெல்லாம் குறிக்கும் அப்படின்னா விநாயகர், சர்வேஸ்வரர் இதை சொல்லுவோம். அதில் ராகுன்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லா நாகர்களையும் கும்பிடலாம். நாக வழிபாடு சால சிறந்தது. கேதுவா இருந்தாலும் விநாயகர் அந்த மாதிரி தெய்வத்தை கும்பலாம். சூரியன் கூட கேது இருக்கு, ஐக்கியவர் மாதிரி சிவாம்சம் உள்ள தெய்வங்களையும் பெருமாள் அம்சம் உள்ள தெய்வங்களையும் தாராளமாக கும்பிடலாம். ஸோ ஒவ்வொரு தெய்வத்துடைய சூட்சும வடிவங்களை நம்ம தெரிஞ்சு கும்பிடும்போது கூடுதல் பலன் அளிக்குது. இந்த அதிக பாகை பெற்ற கிரகம் என்ன செய்யுதுன்னா, நீங்க கும்பிட்டு வந்து மிக குறுகிய நாளே பலன் தர தயாரா இருக்குங்க. அதுதான் எங்களுக்கு சிறப்பு. இது கூட கூடுதலாக நிறைய பேர் 2-3 பேர் சொல்லிய வார்த்தைகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் குலதெய்வத்தையே கும்பிட்டுட்டு இருக்கிறேன், ஆனாலும் இன்னும் எனக்கு எதிர்பார்த்த ரிசல்ட் இன்னும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, இல்லை சில நேரம் கிடைக்காம இருக்குன்னு சொன்ன சதமானம் ஒரு 5% பேர் இருக்கிறாங்க. அவங்களோட ஜாதகங்களை எடுத்து பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கருத்து என்னன்னா, எந்த கிரகத்துக்கும் நட்சத்திரம் கொடுக்காத கிரகத்துக்கு ஆகமின்னு பேர்.
எந்த கிரகத்துக்கு நட்சத்திரம் கொடுக்காத கிரகத்துக்கு ஆகமின்னு பேர். அந்த கிரகத்தோட காரக தெய்வத்தை கும்பிடும் போது என்னன்னா, இந்த அதிக பாகை பெற்ற கிரகம் கொடுக்க வேண்டிய பலனை கூடுதலாக தருவதற்கு ஒத்துழைப்பு கிடைக்குது. வேற கிரகங்களால பலன் தடைபட்டிருந்தாலும் கூட அது ஆகமிங்கிற கிரகம் பலன் தருது. இந்த ஆகமினா என்ன அப்படின்னா, முன்னோர்கள் தீவிரமாக வழிபட்டு வந்த அந்த தெய்வத்தை திடீர்னு வழிபட மறந்திருந்தா அந்த கிரகம் ஆகமியா வருது. உதாரணமா செவ்வாயுடைய நட்சத்திரத்துல எந்த கிரகமே இல்லைன்னா செவ்வாய் ஆகமி. அப்ப இந்த செவ்வாய்ங்கிற கிரகத்தோட தெய்வம் முருகர் அல்லது பைரவர். அந்த குடும்பத்துல யாரோ ஒருத்தர் தீவிரமா முருகரை கும்பிட்டு முருகருடைய அனுகிரகத்தை நிறைய பெற்றுட்டு அவங்க வம்சாவளி அந்த தெய்வத்தை கும்பிடாம போனா அந்த வம்சாவளிக்கு செவ்வாய் ஆகமியா வருது. இதை அற்புதமா செக் பண்ணி பார்க்கலாம், அற்புதமான விஷயத்தை தரும். ஸோ ஒரு ஆகமியை வழிபட்டுட்டு அதிக பாகை பெற்ற கிரகங்கள் வழிபடும் போது கூடுதலாக பலனளிக்குது. எனக்கு வெறும் அதிக பாகை பெற்ற கிரகம் இன்னும் பலன் பத்தலைங்கிறவங்க ஆகமியை கும்பிட்டு கும்பிடலாம், நல்ல பலன் அளிக்குது. நம்ம ஜிகே ஸ்டோரில் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னா, எல்லாத்துக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படிங்கிறக்காக எளிய கருத்துக்களை சிறு சிறு பதிவுகளாக கொடுத்துக்கிட்டே வரோம். யாராவது ஜோதிடம் படிக்கணும்னு விரும்புனா அந்த ஜோதிடம் படிப்பு கீழே நம்பர் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளலாம். வர டிசம்பர் 29ஆம் தேதி ஆன்லைன் வகுப்பாக மேலும் மேம்படுத்தப்பட்ட முறைகளில் வருது. அந்த வகுப்பை நானும் நடத்துவேன். மிக எளிமையான முறையில் இருக்கும், எல்லாத்துக்கும் போய் சேரக்கூடிய விதத்தில் ரொம்ப சிம்பிளான விதிகளை கொண்டு தான் பண்ணியிருப்போம். எந்த விதமான கணித அளவுகளும் பெருசாக இருக்காது. நம்மளுடைய நாலேஜை, நம்மளுடைய வழிகாட்டுதலை அது அடுத்தவங்களுக்கும் போய் சேர்ற மாதிரி இந்த ஜோதிட பாடத்திட்டங்கள் இருக்கும். எல்லாரும் படிக்கணும்னு விரும்புகிறேன். மேலும் தகவல் கீழே நம்பர் தொடர்ந்து விசாரிச்சுக்கங்க. எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான ஆசை, மானசீகமான வாழ்த்துக்கள்.